ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பாடம் என்னென்னா, படிகாரம் சுண்ணம் வந்து நம்ம கட்டுறது எப்படின்றது வந்து பார்க்கலாம். அது வாதத்துக்கும் ஆகும், வைத்தியத்துக்கும் ஆகும். சில நோய்களுக்கு வந்து அது தீரமாக தீர்வமாக இருக்கும். அது என்னன்றது பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆகுன்றதுக்காக வந்து பாதியிலே விட்டு போகாதீங்க. முழுமையாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க விஷயத்த. தெரியாதவங்க வந்து இதை முறைப்படி அப்படியே செஞ்சுட்டு வாங்க. இதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது ஒரு கட்டி, அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு கட்டி படி படிகாரம் வந்து எடுத்துக்கிறீங்க. அது பசும் பாலில் ஒம்பது மணி நேரம் நல்லா ஊற விடணும். ஒரு ஒரு ஒரே ஒரு கட்டி அளவுக்கு வந்து படிகாரம் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அது சுண்ண இது பசும் பாலில் வந்து கிடைச்சா பசும் பால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா பாக்கெட் பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆக மொத்தம் பாலில் தான் வந்து இதை நல்லா ஊற விடணும். ஒம்பது மணி நேரம் இதை கண்டினியூஸாக விடணும். ஒம்பது மணி நேரத்துக்கு அதுக்கு அடுத்து வந்து அதை எடுத்து நல்லா நல்லா தண்ணியில் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வந்து நல்லா காய விட்டுடணும். நல்லா காயணும். அந்த ஈரத்தன்மை வந்து இருக்கக்கூடாது. அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு வந்து நல்லா காஞ்சிச்சா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இடித்து நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா வந்து அரைக்கணும். சரியா? அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு அது வந்து அரைப்படும். அரைக்கும்போது நல்லா பொடி பண்ணிட்டீங்க. இப்போது மஞ்சள் கரிசலங்க கரிசலங்கண்ணி அது அந்த சாறு வந்து எடுத்துக்கணும். இடித்து நல்லா அது வந்து சாறு எடுத்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டும் வந்து வந்துடுச்சு. அதை ரெண்டும் எடுத்துக்கிட்டு கம்மி க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி அதை நல்லா அரைப்படணும். சரியா? அஞ்சு ஜாமான் வந்து நல்லா அரைக்கணும். அரைச்சி அது வந்து ஈரத்தன்மையும் வந்து அதில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஈரமே இல்லாத அளவுக்கு கட்டியாக ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மழை கட்டியாச்சும் வந்து அரைச்சி எடுக்கணும். ஏ அதை எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மிளகு இதுக்கு வரும், பதத்துக்கு வரும். அப்போது அந்த ஸ்டேஜுக்கு வரவும் அதை வந்து நல்லா வில்லையாக தட்டி எடுத்து காய போடுங்க. வில்லையை வந்து நல்லா தட்டி வச்சுக்கணும். தட்டி வச்சுட்டு காய போட்டுடுங்க. நல்லா காயணும். காஞ்சிச்சின்னா க தரையில் எடுத்து போட்டிங்கன்னா அந்த வில்லையை நல்லா கணீர்னு சத்தம் வரும். அப்போது வந்து நல்லா காஞ்சிருக்கு, சரிங்களா? ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். சரி, இது வந்து பூரா வந்து சுத்தமாயிடுச்சு. சரியா?
அதுக்கு அடுத்து இப்போது இப்போ பூரம் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அளவு இருக்கோ அதுக்கு அதுக்கு பதினஞ்சு எடை அளவுக்கு வந்து நீங்கள் எரு வந்து புடம் போடணும். சரிங்களா? அதாவது கீழே வந்து ஒரு மண் அகலம் வந்து எடுத்துக்கிறீங்க. அதில் வந்து இந்த போகிறத வந்து வில்லை பண்ணியிருக்கீங்களா, அந்த வில்லெல்லாம் அதில் வச்சுறீங்க. மேலே மூடி மூடிட்டு வந்து நல்லா ஏழு சிலமன் வந்து ச செய்கிறீங்க. நல்லா காய வைக்கிறீங்க. அதுக்கடுத்து இப்போ காய வச்சதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து வெயிட் இருக்கோ அதுக்கு பதினஞ்சு வெயிட்டு. சரியா? பதினஞ்சு எரு அதிகமாக இது பண்ணணும். நீங்கள் அப்போ புடம் போட்டு எடுக்கணும். புடம் போட்டிங்க, நல்லா வந்து புடம் போடுங்க. போட்டு அதை வந்து நல்லா குளிர ஆற விடணும். உடனே வந்து அதில் கை வைக்கக்கூடாது. நல்லா குளிர ஆற விட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ளார நல்லா சுண்ணமாக செந்தூரமாக மாறி இருக்கும். சரிங்களா? அதை வந்து எடுத்து நல்லா அரைச்சி நைஸாக நல்லா வஸ்திரகாயம் பண்ணிவிட்டு, இல்லைன்னா வடிக இதில் சலடை கூட வந்து சலிச்சிட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி சலிச்சு எடுத்து கண்ணா பாட்டிலில் கண்ணாடி பாட்டிலில் தான் வைக்கணும். ம வேறு வேறு பொருளுங்க, மருந்து பொருளுங்க வந்து பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அது பண்ணிங்கன்னா வந்து அரைச்சி போயிடும். அதே மாதிரி அதோட தன்மையே வந்து கெட்டுடும். அதனால் இது கண்ணாடி பாட்டிலுங்க தான் வந்து யூஸ் பண்ணணும். அதில் தான் போட்டு வச்சுக்கணும். அதுதான் வந்து தாங்கும். இது வந்து நீங்கள் அடுத்து வந்து இது மருந்துக்கு போகலாம். சரிங்களா? இது வந்து மருந்தாக நீங்கள் யூஸ் பண்ணணும். எப்படி பண்ணலாம், என்ன என்னென்ன நோய்களுக்கு ஆகும் அப்படின்றது பார்க்கலாம். மேல் தோல் நோய், இப்போ வந்து மேலே உடம்புல வந்து தோலில் வந்து எவ்வளவோ விதமான வந்து நோய்கள் இருக்குது. அது குணப்படுத்தும். சரிங்களா? வறட்டு இரும்பல், வறட்டு இரும்பல் வந்து எல்லாருக்கும் இருக்கும், அது குணமாகும். சீதபேதி, பெரும்பாட்டு பெரும்பாடு, வெள்ளை வெட்டு சூடு, இது வந்து குணமாகும். நீர் சூடு, அது வந்து நல்லா குணமாகும்.
உடம்புல வந்து தீக்காயம், இந்த வந்து கொப்பளங்கள், உடம்புல வந்து கொப்பளங்கள் படுறது, எதுக்காக வந்து இந்த மாதிரி கொப்பளம் வருதுன்னு தெரியல, அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் தேடுவீங்க. அதுக்கு இந்த மருந்துங்க வந்து சீக்கிரமாகவே சரியாகும். அது எப்படின்றது சொல்கிறேன். அடுத்து வந்து இரத்த காயங்கள், ஆறாத காயம் பட்டுச்சுன்னா, ரத்த காயம் பட்டுச்சுன்னா இதுக்கு வந்து இதோ இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாகவே ஆறிட்டு வரும். இதில் வந்து சிலம்பு பிடிக்காது, தண்ணி வந்து கோத்தாது. அப்படியே வந்து இப்போ சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கெல்லாம் லேசான வந்து ஒரு கீறல் பட்டாலே வந்து அதுவே பெரிய காயமாக ஆகிடும். ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா மேல் மேலே பரவிட்டே போகும். அதே மாதிரி தோல் சுருக்கங்கள் வந்து வரும். தோலில் வந்து அடி அங்கங்கே வந்து கீறல் பட்டுகிட்டே இருக்கும். பட்ட இடத்துல படம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பட்ட இடத்துல வந்து காயங்கள் வந்து பட்டுகிட்டே இருக்கும். அதிகமான தீக்காயம் ரகல ரணரகலமாக இருக்குது அப்படின்னாலும் போதுமானது. இதை வந்து அந்த பொடியை எடுத்து தண்ணியில் வந்து கலந்துட்டோ இல்லைன்னா அது அப்படியே வந்து மேலே சும்மா வந்து அது கொஞ்சம் போட்டு பூசி விட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து தொட்டு அதை வந்து நல்லா கழுவி விட்டு ஆற விட்டு திரும்பி அதை வந்து பவுட்ரு வந்து லேசாக வந்து அந்த இடத்துல அந்த போட்டு போட்டு விட்டுட்டு விட்டாலே வந்து அது போதுமானது. அது புண்ணு சீக்கிரமாகவே வந்து புண்ணு ஆறிட்டு வரும். இதில் வந்து சின்ன சின்ன நோய்களுக்கு வந்து அது உள்ளக்கி சாப்பிட்ணும் சொல்கிறேன் அது எப்படின்னு. இது வந்து லேடிஸுக்கும் ஆகுது, ஆண் ஆண்களுக்கும் ஆகுது. முதுகு வலி, முதுகு முதுகு தண்டு வலி, கை கால் முட்டு வலி, இந்த மாதிரி எல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பயன்படும். அதே மாதிரி இந்த பல் நோய், பல் ஆடிட்டு இருந்தாலும் பல் வலியை அப்பப்போ வந்து இதாகுது, அந்த ஈர்க்கல்லெல்லாம் வந்து ரத்த கசிவு, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுனாலும் அதுவும் சரியாகும். இந்த தலையில் தண்ணி இருந்தாலும் தலை வலி முதல்ல கொண்டு உடம்புல இருக்க கெட்ட தண்ணி முதல்ல கொண்டு வெளியில் ஏற்றி விடும். உடம்பு அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் டேப்லெட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கணுன்றது அவசியமே கிடையாது. தினம் காலையில் ஒரு ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் இந்த இதை வந்து ம மருந்தாக எடுத்துக்கணும். தேனில் ஒரு கிராம் ஒரு கிராம் அளவுக்கு மட்டுமே வந்து எடுத்து சாப்பிட்டா போதும். ஒரு கிராம் அளவுக்கு மட்டும் ஒன்று தேனில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய்யில் வந்து பசு நெய்யில் வந்து சுத்தமான நெய்யில் அதை எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் அது ஒரு நெய்யில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு கிராம் அளவுக்கு மட்டுமே எடுத்து காலையிலையும் சாயங்காலமும் வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். இது வந்து மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு மட்டும் நோய் இல்லைனாலும் வந்து சாப்பிட்லாம். அது ஸ்டாக்கு மருந்து வந்து ஸ்டாக் இருக்குது அப்படின்னா, எல்லாம் நோய் இல்லை எனக்கு இப்போ பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் அந்த மருந்தோட லெவல் வந்து மூணு வருஷம் தாண்டிச்சுன்னா அது மருந்து சாப்பிடக்கூடாது, வச்சுக்க தேவை இருக்காது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல்பட்டு வந்து சாப்பிட வேண்டாம். இந்த மருந்துங்க வந்து மருந்துங்க கொடுக்குற மருந்துங்கெல்லாம் ரொம்ப எஃபெக்டாக நல்லா வேலை செய்யுது. இப்போது நாட்டு நம்ம வேர் பொடி அது இதுன்னு செய்கிறத விட இந்த பாசன ஐட்டங்களை வந்து அதை சுத்தி பண்ணி முறைப்படியாக நீங்கள் அது கொண்டு வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மாத்திரை விட இது வேகமாகவே வேலை செய்யும், நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களே வந்து தேடி அதை சாப்பிட்லாம். சரிங்களா? ஒவ்வொரு மருந்துங்களும் வந்து உங்களுக்காக வந்து கொடுத்துட்டு வரோம். முடிஞ்சால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைம் கிடைக்காது, அதை செய்ய முடியல அப்படின்னா இல்லை இதில் வந்து செய்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதை எப்படி செய்யணுன்றது சொல்லித்தரேன். அப்படி இல்லைன்னா இந்த மருந்து வேணும்னாலும் நம்மக்கிட்டே இருக்குது, அதை கற்றுக் கொடுக்குறோம், செஞ்சியும் காட்டுறோம், செஞ்சு தருவோம். சரிங்களா? நீங்கள் நீங்கள் இருக்கிற அட்ரஸ்ஸு வந்து கொடுத்தீங்கனால அந்த அட்ரஸ்க்கே வந்து கொரியர் பண்ணுவோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மாந்திரிகம் ப மாந்திரிகம், வாதம், வைத்தியம், ஜாதகங்களும் எல்லா விஷயங்களும் வந்து கற்றுக்கு தருவோம், கற்றுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம். சரியா? கால் பண்ணி எதாக இருந்தாலும் கேளுங்க. மெசேஜ் பண்ணாமல் நேரடியாக மெசேஜ்லேயோ ஃபோன்லேயோ இது நடக்கிற வேலைங்கள் கிடையாது. சந்தேகங்கள் வந்து தீ தீர்த்துக்கலாம், அதை வந்து பேசலாம், அவ்வளோதான். தவிர நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து முழுமையாக வந்து கேட்டு தெரிஞ்சு.